இன்னொரு வார்த்தை எடுத்திங்கன்னா, இந்த பெரிய விஷயம் சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் கூட பார்க்கலாம், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் இவ்வளோ ரகலை பண்ணணுமா, இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதுக்கு ஏன் இவ்வளோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நானே கேட்பேன், நான் இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு ஏன் இவ்வளோ ரகலை பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, பின்ன பெரிய விஷயத்துக்கு ரகலை பண்ணுவோம்? பெகர பெரிய விஷயத்துக்கு நாம் பண்ணோம்னா அதுக்கு பேர் ரியாக்ஷன், அதுக்கு பேர் விளைவு. சின்ன விஷயத்துக்கு தான் நம்ம ரகலையே பண்ண முடியும், பெரிய விஷயத்துக்கு பண்ணவே முடியாது. ஏன்னா நாம் ரகலை பண்ணுறதே வந்து ரகலை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ நான் ரகலை பண்ணுறேன் அப்படின்னா சின்ன விஷயத்துக்கு தான் ரகலை பண்ணும். வீட்டில் எடுத்துக்கோங்க, இந்த சட்டை நல்லா இல்லை அப்படின்னு ஒரு ரகலை, இந்த கலர் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு ரகலை, நீ என்னை கொஞ்சம் உட்கார சொல்லலை அப்படின்னு ரகலை, என்னை வான்னு கூப்பிடல அப்படின்னு ரகலை, ஏன் இதை சாப்பிடக்கூடாது, எனக்கு இது வேணும் இது வேணாம், இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ரகலை பண்ண முடியும். சொத்து வாங்குறதுல யாராவது சங்கடம்னு யாராவது பஞ்சாயத்துக்கு வராங்களா? யாராவது கோச்சிக்கிறாங்களா? இந்த இடத்துல வாங்கின சொத்து சரியில்லை, இல்லை இந்த சொத்தை விலை குறைச்சலாக கொடுத்துட்ட, இல்லை கூடுதலாக கொடுத்துட்ட அப்படின்னு யாராவது சங்கடப்படுறாங்களா? யாராவது சொல்லி சொல்லி காமிச்சு டெய்லி சண்டை போட்டுக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. எப்பயுமே சின்ன விஷயத்துக்கு தான் ரகலை பண்ண முடியும். ஒருத்தர் ரகலை பண்ணுறாங்கன்னா அது விஷயத்தினால கிடையாது. விஷயத்தினால ரகலை பண்ணுறது அப்படின்னா பெரிய விஷயத்தில் பண்ணும்போது அது ரகலையாகாது. இதையும் நாம் உறவு முறையை பண்ணும்போது மனசில் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ரகலையே சின்ன விஷயத்துக்கு தான் பண்ண முடியும். பண்ணுறோம் அப்படின்னம்னா அது சின்ன விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ரகலை பண்ணுறது, சங்கடப்படுத்துறது, குத்தி காட்டுறது அப்படின்றது தான் நோக்கமே ஒழிய விஷயம் நோக்கம் அல்ல. பெரிய விஷயத்துக்கு இதெல்லாம் பண்ணோம்னா அது குத்தி காட்டுறதா ஆகாது, கஷ்டப்படுத்துறதா ஆகாது. இதை வந்து மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்குது, நாம் தான் புரிஞ்சிக்காமல் இருக்கிறோம். இப்படி பண்ணீங்கன்னா தான் நான் உங்களை கஷ்டப்படுத்த முடியும். நீங்கள் பையனே பார்க்கலாம், அப்பாவை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவான்? சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் தலையை நுழைக்கிறாரு, சின்ன விஷயம். எது சின்ன விஷயம்? எப்படி முடி வெட்டிக்கிறதுன்றது சின்ன விஷயம், எப்படி சட்டை போட்டிருக்கிறதுன்றது சின்ன விஷயம், எப்படி கை மடிச்சு விட்டுருக்கான்றது சின்ன விஷயம், என்னத்தை சாப்பிட்றான்றது சின்ன விஷயம், என்னத்தை சாப்பிட மாட்டேன்றான்றது சின்ன விஷயம், தூங்கும்போது இப்படி படுத்து தூங்குறான்றது சின்ன விஷயம். இதுக்கெல்லாம் நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இதுக்கெல்லாம் கொடுத்து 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 சங்கடப்பட்டு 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 பெரிய விஷயம் வரும்போது என்ன பண்ணுறாங்க? இதுக்கே சொன்னால் கேட்க மாட்டேன்றானே, இதுவே சொல்லி கேட்க மாட்டேன்றானே, இதுக்கே என்ன மதிக்க மாட்டேன்றானே, பெரிய விஷயத்தை மதிக்க போறானா அப்படின்னு விட்டுறோம் நம்ம. அவனு என்ன பண்றான்? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரகலை பண்றாரு, இதை சொன்னா புரிஞ்சிக்குவாரா? அவனுடைய எண்ணம் பாருங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ ரகலை பண்றப்ப பெரிய விஷயத்த சொன்னா என்ன எடுத்துக்குவாரு? ஸோ அவனுடைய விருப்பம் என்ன, அவனுடைய முடிவு என்ன, அவனுடைய ஆர்வம் என்ன அப்படின்றத அவர் விட்டுறாரு. சின்ன விஷயத்துக்கு தான் ரகலை நடக்கும். நாம் என்ன பண்ணணும் குடும்பத்தில் அப்படின்னா, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உறவு முறை நிலைக்கணும்னா சின்ன விஷயங்களை பாராட்டக்கூடாது. இந்த சின்ன விஷயத்தை நாம் நல்லா டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிறோம். சின்ன விஷயம் நமக்கு நல்லா தெரியுது, இதுதானே சின்ன விஷயம்னு நமக்கும் தெரியுது. அப்புறம் ஏன் ரகலை? என்ன கொஞ்ச நேரம் முடி வெட்டினா என்ன, மூணு மாசத்துல இன்னொரு மாற்றி வெட்டிக்கலாம், ஒரு சட்டையை மாற்றி போட்டால் என்ன, அடுத்த சட்டையை மாற்றி வாங்கி போட்டுக்கலாம். ஃபேஷன் மாறிக்கிட்டே தான் இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ ரகலை? நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய தகுதி சின்ன விஷயத்துல தான் நிலைநிறுத்த முடியும், சின்ன விஷயத்துல தான் நாம் சொல்றது எடுபடும் அப்படின்னு நாம் ஒரு பிடிவாதத்தையோ அல்லது ஒரு உறுதியையோ எடுத்துக்கொண்டு நாம் சின்ன விஷயத்துல ரகலை பண்றோம். சின்ன விஷயம்னு தெரிஞ்ச பிறகு எதுக்கு ரகலை? இப்போ மூணாவது மனுஷன் என்ன சொல்றாரு, இது ஒன்றும் இல்லாத விஷயம்பா, இதுக்கு ஏன் இவ்வளோ ரகலை? இப்போ நானே அன்னைக்கு பார்த்தேன், ஒருத்தர் வராங்க ஒரு கவுன்சிலிங்க்கு, ஏதோ ஒரு சாப்பாட்டு விஷயத்தை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அவரு வாங்கிட்டு வரல. அவர்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னது இன்னொருத்தர், அவரு வேலை விதி விதினால வாங்கிட்டு வரல. இதை நீ வாங்கிட்டு வரலையே அப்படின்னா நீ என்ன மதிக்கல. நிறையா குடும்பத்தில் இதானே நடக்குது, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, இதை கேட்கலையேன்னு வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. ஏன் நீங்களே கேட்டு வாங்கிக்கிறது, உங்களுக்கு தான் உரிமை இருக்குது இல்லை. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நாம் சொல்றதை இவர் மதிக்க மாட்டாரு, அவ சொல்றது அர்த்தம் இல்லாதது, ரெண்டு பேரும் முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால சொல்றது எதுவுமே அர்த்தம் இல்லாததா போயிடுது, எதுவுமே முடிவு இல்லாததா போயிடுது. இந்த மாதிரி போகும்போது சின்ன விஷயம் பூதாகரமாக வெடிக்குது. அங்க விஷயம் வெடிக்கல, இவங்களுக்கு இருக்கிற வேறுபாடு வித்தியாசம் வெடிக்குது.
எவ்வளவுக்கு எவ்வளவு சின்ன விஷயத்துல விட்டு கொடுக்க முடியுமோ, சின்ன விஷயங்கள் மாற்றக்கூடிய விஷயங்களை விட்டு கொடுக்க முடியுமோ விட்டு கொடுத்துருங்க. அப்ப அந்த பையனோ அந்த மனைவியோ என்ன நினைப்பா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட விட்டு கொடுக்குறாரே. அதே பாருங்க, அதே வாக்கியம் வேற மாதிரி வருது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விட்டு கொடுக்குறாங்களே, அற்பமான விஷயங்கள் எல்லாம் பொறுத்துக்கிறாரு, இதெல்லாம் சகிச்சுக்கிறாரு, அப்ப ஏன் அவருக்காக இதை செய்யக்கூடாது, ஏன் அவருக்காக இதை மாற்றக்கூடாது, எந்த விஷயத்திலையுமே தலையிடாதவர் இதில் தலையிடுறாரு, அப்ப ஏதோ விஷயம் இருக்குமே. இப்ப பாருங்க, அதே செய்கை அதே ஒரு காரியம், அபிப்பிராயம் எப்படி மாறுது பாருங்க. சின்ன விஷயத்துல எல்லாத்தையும் நாம விட்டு கொடுத்துறது நல்லது, சின்ன விஷயத்தெல்லாம் சகிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா பாதிப்புகள் அதிகம் கிடையாது, நிரந்தரமான பாதிப்புகள் அதிகம் கிடையாது. இதையே எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாமே விட்டோம்னா நாளைக்கு பெரிய விஷயத்துல பிடிக்க முடியுமா? இது ஒரு பொது ஜன அபிப்பிராயம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சின்ன விஷயத்திலேயே அவனை வந்து நம்ம பிடிக்க முடியலையே, அப்ப அவன் பெரிய விஷயத்துல கேட்பானா? அவன் என்ன நினைக்கிறான், சின்ன விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்தாரு, அப்ப பெரிய விஷயத்துல அர்த்தம் இருக்கும். இப்படி புரியுதுங்களா? இப்படி நாம் எது சின்ன விஷயம் எது பெரிய விஷயம்னு புரிஞ்சு வச்சிருக்கணும். நாம் ஆனால் சொல்றோம் இது சின்ன விஷயம்ட்டு. என்கிட்ட வந்து கேட்குறவங்ககிட்டயே நான் இதான் பதில் சொல்லுவேன். நீங்களே சொல்றீங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் ரகலை பண்றான்ட்டு, அப்படியே நீங்கள் அதை முக்கியத்துவமாக எடுத்துக்கிறீங்க, அதான் சின்ன விஷயமாச்சு. அடுத்த பதில் என்ன வரும்னா, சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ பண்றாளே. ஸோ உங்களுடைய மனசு என்ன புரிஞ்சு வச்சிருக்குது, விஷயத்துக்கு முக்கியத்துவம் இல்லைங்க, யாரு ஆளுமை யாரு ஆக்கிரமிச்சிக்கிறது அப்படின்றது இருக்கிற போட்டி. அதனால நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சின்ன விஷயத்துல விட்டு கொடுத்தா தான் பெரிய விஷயத்துல நம்ம இழுத்து பிடிக்க முடியும். இந்த இடத்துல இந்த சின்ன விஷயம்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். எது எது சின்ன விஷயம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வந்து பாதிப்பு அல்லது விளைவு நிரந்தரமா இல்லையோ, தற்காலிகமானதாக இருக்கிறதோ, அல்லது எந்த விதத்திலையும் முக்கியத்துவம் கிடையாதோ, அதெல்லாம் சின்ன விஷயம். இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுதான் சின்ன விஷயம், இதுதான் பெரிய விஷயம்னு நம்ம முடிவு பண்ணலாம். ஸோ இந்த தற்காலிகமான விஷயங்கள், நிரந்தர பாதிப்பு ஏற்படாத விஷயமெல்லாம் சின்ன விஷயம்தான் அப்படின்னும் போது அதை புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த உறவு முறை வந்து கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை தான் மனசு நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை மிகவும் சந்தோஷமா இருக்குன்றது உறுதியாகும்.